வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 3 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக தீவிரமடைந்திருக்கிறது. இது இன்று முற்பகல் ஒடிசா கடற்கரையை கடக்க இருக்கிறது. மிக மெல்ல நகர்ந்து வரக்கூடிய 5, 6, 7 தேதிகளில் குஜராத் கரையை அடையும். குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அங்கு சென்று. இதனிடையே இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வால் எப்படி மழைப்பொழிவை நாடெங்கும் கொடுக்க போகிறது, எந்தெந்த மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது, இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நிகழ்வுகள் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழையோட இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கெல்லாம் பொழிந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, ஒடிசாவின் ஒட்டுமொத்த பகுதி, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், வடகிழக்கு மாநிலங்கள், எல்லா மாநிலங்களுக்குமே மழை தான். அதிக மழை என்பது ஆந்திர பிரதேசம் வடக்கு, ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம் எல்லாம் நல்ல மழை. வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் நல்ல மழை. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது, கடக்க முற்படும் பொழுது, அதோட காற்றோட ஈர்ப்பின் வேகம் குறையும் பொழுது கொஞ்சம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தென் மாநிலங்களில் ஆங்காங்கே கிடைக்கும். அதாவது கர்நாடகா தெற்கு பகுதி, ஆந்திர பிரதேச தெற்கு பகுதி, தமிழ்நாட்டிலெல்லாம் மாலை இரவில் கிடைக்கும். ஆனால் இந்த நிகழ்வு மழை ஆந்திர பிரதேசம், ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் என்று நகர்ந்து ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர நிகழ்வோடு இணைந்து கொண்டு இஸ்லாமாபாத் முதல் லாகூர் மற்றும் டெல்லி, அப்படியே பார்த்தீங்கன்னா குவாலியர், உத்தரகாண்ட், அலகாபாத் உள்ளிட்ட அனைத்து இமயமலை ஒட்டிய பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. மிக கனமழை பொழிவையும் கொடுக்கலாம். இமயமலை ஒட்டிய பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர், மற்றும் ஒட்டுமொத்த இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கு எல்லாமே நிறைய மழைப்பொழிவும். மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மற்றும் அதனை அடுத்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதி வரைக்கும், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. மெல்ல மேற்கு நோக்கி நகரும் பொழுது இது நாளை உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவிற்கு மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்திற்கு மிக கனமழை பொழிவை கொடுக்கும் வியாழக்கிழமை 4ஆம் தேதி. டெல்லிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. பிரகாசமாக வியாழக்கிழமை 4ஆம் தேதி கனமழை வாய்ப்பாக டெல்லி, குவாலியர், ஜோத்பூர், ஜெய்ப்பூர், அகமதாபாத், அதே போல் நாக்பூர், மகாராஷ்டிரா, போபால், மத்திய பிரதேசம்லாம் கனமழை காத்திருக்கு. அதே போல் அடுத்தடுத்த நாள் இது தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். மேற்கு மாநிலங்களில், வடமேற்கு மாநிலங்களில், அதாவது டெல்லி, பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தோட மேற்கு பகுதி, இதெல்லாம் வரக்கூடிய 5ஆம் தேதி கனமழை பொழிவு கொடுக்கும். 4ஆம் தேதி இரவு 5ஆம் தேதி. 5ஆம் தேதி இது மகாராஷ்டிரா மாநிலத்தின் வடக்கு பகுதிக்கு மிக கனமழை பொழிவை கொடுத்து சூரத் உள்ளிட்ட பகுதிகளுக்கு, குஜராத்தின் சூரத் மற்றும் குஜராத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குஜராத் மட்டுமல்ல, உள்ளே டெல்லி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்லி மற்றும் ராஜஸ்தான், பஞ்சாப் அதிக மழைப்பொழிவுன்னா அது மகாராஷ்டிராவோட குஜராத் எல்லையோர பகுதி, ஒட்டுமொத்த குஜராத் பகுதி, ராஜஸ்தான் பகுதி, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தோட மேற்கு பகுதிக்கு தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இது 6ஆம் தேதி தான் குஜராத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து 7ஆம் தேதி தான் பாகிஸ்தானுக்கு போகும். ஆக 7ஆம் தேதி பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கண்டிப்பாக குஜராத்துக்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்திற்கு. குஜராத்தை தொடர்ந்து இது பாகிஸ்தானின் தெற்கு பகுதிக்கு, ஏற்கனவே காஷ்மீரில் பெய்த போது பாகிஸ்தான் வடக்கு பகுதி கொடுத்தது. இப்போ பாகிஸ்தானின் தெற்கு பகுதி கராச்சியை ஒட்டி கராச்சி கடலோர பகுதி கராச்சிக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அப்போது பெரும்பாலான மாநிலங்களில் நல்ல மழைப்பொழிவை இந்த சுற்று கொடுக்க போகுது. இந்த நிகழ்வு வெல்மார்க்கெட்டு தான். ஆனால் அடுத்த நிகழ்வு தீவிர தாழ்வாக இருக்கும். செப்டம்பர் மாதம் பின் 20 நாள், அதாவது 10ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள பின் 20 நாளில் 2 நிகழ்வு காத்திருக்கு. ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா வழியாக இது அரபிக்கடலுக்கு போக போகுது.
ஆக ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் போகக்கூடிய முதல் நிகழ்வு வடக்கு ஆந்திர வழியாக கடக்கும். அதாவது 10ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிக்குள்ள, 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள்ள அடுத்த நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசம், மசூலிப்பட்டினம் இந்த பகுதி மத்திய ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானாவின் தெற்கு பகுதி வழியாக மகாராஷ்டிரா வழியாக கோவா மற்றும் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதிக்கு செல்லும். இதற்கு அடுத்தபடியான ஒரு நிகழ்வு தெற்கு ஆந்திர ஒங்கோல் பகுதி, ஒங்கோல் மசூலிப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக அது கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் கடந்து தென் மாநிலங்கள் கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக பயணித்து தென் மாநிலங்களுக்கு கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. கண்டிப்பாக காற்றுப்பகுதி, கணவாய் பகுதி, தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு எல்லாமே வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் மழை கிடைக்க தொடங்கும். 12, 13, 14, 15 நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அக்டோபர் 15 வரைக்கும் மழை இருந்துட்டு இருக்கும். புரட்டாசியில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது தமிழ்நாட்டின் காற்றுப்பகுதிக்கும் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கும். மெல்ல தென் மாவட்டங்களில் 6ஆம் தேதி 7ஆம் தேதி தொடங்கும் மழை படிப்படியாக தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே பெய்ய பரவலாகி பிறகு மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என்று கொஞ்சம் தீவிரமடைந்து தொடர்ந்து மழைப்பொழிவை தென் மாநிலங்கள் முழுவதும் தீவிரப்படுத்தும். அடுத்தடுத்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். பாகிஸ்தான் எல்லையோரத்தில் தென்மேற்கு பருவமழை இந்த மாதம் 20ஆம் தேதி தான் பின்வாங்கும். கொஞ்சம் தாமதமாக தான் பின்வாங்கும். 22ஆம் தேதி தான் பின்வாங்கும்னு வச்சுங்க. அதுக்கு பிறகுதான் இந்த மாதம் 25ஆம் தேதி கூட ஆகிடலாம். அதுக்கப்புறம் மெல்ல பின்வாங்கும் தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களை விட்டு விலகுவதற்கு அக்டோபர் 15 தேதி ஆயிடும். அக்டோபர் 16, 17 கூட ஆகலாம். அடுத்த நாளே அது வடகிழக்கு பருவமழையாக தலைகீழ் மாற்றம் ஏற்படும். ஆகவே வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரம் வரைக்கும் தென்மேற்கு பருவக்காற்று இருக்கும். வடகிழக்கு பருவமழை நிறைவடையாமலேயே, தென்மேற்கு பருவமழை நிறைவடையாமலேயே அப்படியே அது வடகிழக்கு பருவமழையாக தென் மாநிலங்களில் மாறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக செப்டம்பர் 30 வரை தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் நிறைவடைந்தாலும் தென்மேற்கு பருவமழை அக்டோபர்லேயும் 15 நாள் தொடரும். அது வடகிழக்கு பருவமழை கணக்கில் அந்த மழைப்பொழிவு வரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திருங்கள். நன்றி.